وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் பெரும் கிருபையினால் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிற நமது தர்பியா வகுப்பில் இன்றைக்கு நாமெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய நல்ல ஒரு பாக்கியத்தினை பெற்றிருக்கிறோம். உண்மையிலேயே இது போன்ற தர்பியா நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது நல்ல வாய்ப்பு என்பதை விட நல்ல பாக்கியம் என்று தான் நான் சொல்ல வேண்டும். என்றால் நான் பலமுறை குறிப்பிட்டிருக்கிறேன், நம்முடைய வாழ்வின் அந்த புனிதமான ஈமானை பள்ளிவாசல்களுக்கு அடுத்தபடியாக பாதுகாக்கிற பெரும் இடத்தில் இது போன்ற இஸ்லாமிய நிகழ்வுகள் தான். ஆனால் இந்த இஸ்லாமிய நிகழ்ச்சி பள்ளிவாசலில் நடைபெறுவதனால் இது இன்னும் கூடுதலாக நமக்கு இறைவனோடு தொடர்புடைய ஒரு நெருக்கத்தை அதிகப்படுத்துகிறது என்பதில் இரண்டாம் கருத்திற்கு இடமில்லை. காரணம், இது போன்ற விஷயங்கள் தான் நாம் அல்லாஹிற்கு அடிமை, அந்த அப்துல்லா, அந்த அல்லாஹுவின் அடிமை என்கிற இந்த வார்த்தையினுடைய வலிமையை, வீரியத்தை நமக்கு உணர்த்தும். இந்த உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை தனி மனிதனாக பிறக்க வைத்திருக்கிறார். உலகத்தில் நம்ம வெளியே வெளியே வரும்போது எப்படி வரோம்? தனி மரமாக, தனி மனிதனாகத்தான் வெளியே வருகிறோம். ஆனால் வந்தவுடன் நமக்கு பல பரிணாமங்கள் இருக்கிறது இந்த உலகத்தில். மகனாய் வெளியே வருகிற நாம் திருமணமானதற்கு பிறகு கணவன் என்கிற பொறுப்பை சுமக்கிறோம். பிள்ளைகள் பெற்றதற்கு பிறகு மீண்டும் தந்தை என்கிற ஒரு அந்தஸ்து நமக்கு வருகிறது. அல்லது சிலருக்கு சகோதரன் என்கிற அந்தஸ்து இருக்கிறது. ஒரு நிறுவனத்தில் நாம் பணிபுரிந்தால் அங்கே நமக்கு மேலாளர் என்கிற ஒரு பதவியில் நாம் இருந்தால் அந்த மேலாளர் என்கிற பதவி இருக்கிறது. சிலருக்கு கீழ் நாம் தொழிலாளியாக வேலை பார்த்தால் தொழிலாளி என்கிற அந்தஸ்திலே இருக்கிறோம். இப்படி பல பரிணாமங்கள் ஒரு தனி மனிதனுக்கு இருக்கிறது. இப்படிதானே? முகம்மது முஸ்தபா என்று இங்கே ஒருவர் இருந்தால் அவர் ஒரு தனி மனிதர் தான். ஆனால் அவருக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள், பரிணாமங்கள் என்று பார்த்தால் நிறைய இருக்கு. ஆனால் அந்த பரிணாமங்கள் எல்லாமே என்னது? தற்காலிகமானது, நிரந்தரம் இல்லாதது, நிலையற்றது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிறோம். ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண்ணிற்கு கணவன் என்கிற ஒரு அந்தஸ்திலே அவன் இருந்தாலும் அந்த திருமணம் என்கிற உறவும் தொடர்பும் இருக்கும் வரைக்கும் தான். அந்த திருமண உறவு முறிந்து விட்டால் இவளுக்கு அவன் என்ன கிடையாது, கணவன் என்கிற அந்த அந்தஸ்து, கணவன் என்கிற அந்த உறவு பறி போய் விடுகிறது. பெற்றோருக்கு பிள்ளையாக இருக்கிறோம், அந்த பெற்றோரின் இருப்பு வரைக்கும் தான் அது. அந்த பெற்றோருடைய இறப்பிற்கு பிறகு அந்த பிள்ளை என்கிற உறவு என்ன ஆயிடுது, முடிந்து போய்விடுகிறது. ஆனால் எப்போதும் நம்மிடத்திலே அறுபடாத முடிந்து விடாத ஒரு டைட்டில் இருக்கிறது என்றால் அது என்ன? அல்லாஹ்வின் அடிமை என்கிற அந்த டைட்டில் மட்டும்தான். அது பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும், இறப்பிற்கு பிறகு மண்ணறையிலிருந்து மண்ணறைக்கு பிறகு மறுமையிலே கூட சொர்க்கம் என்று தீர்மானம் செய்யப்பட்டதற்கு பிறகும் நம்ம கிட்ட ஒரு டைட்டில் ஒட்டி இருக்குன்னா அது என்னது? இந்த அப்துல்லா, அல்லாஹ்வின் அடிமை என்கிற அந்த டைட்டில். அந்த அல்லாஹ்வின் அடிமை என்கிற அந்த வீரியமான வார்த்தையினுடைய வலிமை எப்போது நாம் உணர்வோம் என்றால் இது போன்ற வகுப்புகளில் உணர்வுபூர்வமாக கலந்து கொள்ளும் போதுதான். அந்த வகையில் இன்றைக்கு தர்பியாவுடைய நிகழ்வில் துவாவினுடைய வகுப்பிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த தர்பியா ஒரு சிறப்பான ஒரு தர்பியா என்று தான் சொல்ல வேண்டும், குறிப்பாக துவாவினுடைய பாடத்தில். ஏனென்றால் மரணத்தை ஞாபகமூட்டுகிற, மண்ணறையை ஞாபகமூட்டுகிற, மறுமையை ஞாபகமூட்டுகிற உணர்ச்சி பூர்வமான துவாக்களுடைய தொகுப்பை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் ஜனாசாவிலே நாம் கலந்து கொள்ளும் போது மரணித்தவருக்கு நாம் செய்கிற கடைசி காணிக்கை, கடைசி ஒரு கடமை, இந்த உலகத்திலே நம்முடைய சகோதரனாக தோளோடு தோள் நின்று தொழுதவனுக்கு நாம் செய்கிற ஒரு இறுதி கடமை என்று கூட சொல்லலாம். அது என்னது? இந்த ஜனாசாவில் ஓதக்கூடிய ஒரு துவா. அல்லாஹும்ம இக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸுலஹு வவஸ்ஸிஅ முத்கலஹு வக்ஸில்ஹு பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரதி வனக்கிஹி மினல் ஹதாயா கமா நக்கைத ஸௌபல் அப்யத மினத் தனஸ். அருமையான ஒரு துஆ, அற்புதமான ஒரு துஆ. முழுக்க முழுக்க இறந்து போன அந்த அடியானுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு தூய்மையான முறையில் இறைவனிடத்தில் வெகுமதியையும் சிறப்பையும் அவன் பெற வேண்டும் என்கிற உன்னதமான நோக்கிலே சொல்லப்படுகிற உணர்ச்சி பூர்வமான ஒரு பிரார்த்தனை. இறந்ததற்கு பிறகு ஒரு மனிதனுக்கு மிச்சம் இருக்கிறது ஒன்னே ஒன்று தான். என்னது? அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். மற்ற எல்லா கடமையும் அவனுக்கு முடிஞ்சு போச்சு. அவன் முடிக்க முடியாத கடமைகள் என்று அவன் நினைத்திருந்தாலும் அது முடியுதோ முடியலையோ அவன் அவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இனி அவனுக்கு இருக்கிற ஒரே டாஸ்க் என்னது? அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவன் சொர்க்கத்துக்கு போகணும். அப்படிதானேங்க? உயிரோடு இருக்கும்போது நமக்கு ஒவ்வொரு டைம்லையும் ஒவ்வொரு டாஸ்க் இருக்கு. ஒவ்வொரு டைமும் நாம் ஒரு சில பாலங்களை கடந்தே ஆக வேண்டும். பிறக்கிறோம், பிறந்த உடனே நமக்கு அந்த ஸ்டார்டிங்கில் நமக்கு புத்தி தெரிந்து அறிவு தெரிந்து நமக்கு நம் மீது சுமத்தப்படக்கூடிய முதல் டாஸ்க் என்னது சொல்லுங்க? இன்னைக்கு இருக்கிற உலகத்தில் என்ன டாஸ்க்குங்க? ஸ்கூலுக்கு போகணும், அப்படிதானே? அதை விரும்புகிறானோ இல்லையோ, இன்றைக்கு உலகமயமாக்கலுடைய ஒரு வெளிப்பாடு, குழந்தை பிறந்துடுச்சுன்னா அதுக்கு புத்தி தெரியுதோ இல்லையோ எங்கே போகணும்? அது மூணு வயசு நாலு வயசு ஆனவுடனே ஸ்கூலுக்கு போய் ஆகணும். அதுதான் அவனுக்கு இருக்கிற டாஸ்க். அவனுடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லாத்தையும் எதை வச்சு தான் அவன் கால்குலேட் பண்ணுவான்? எதை வச்சு கால்குலேட் பண்ணுவான்? ஸ்கூல் இருக்கா இல்லையாங்கிறத வச்சு தான். நம்ம கஜா புயல் அது இதுன்னு எல்லாம் பயந்துக்கிட்டு இருப்போம். அவன் கவலை லீவ் விடுவாங்களா விட மாட்டாங்களா அவன் கவலை. அப்போ அந்த ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிற டாஸ்கோடு நம்முடைய வாழ்க்கை ஆரம்பிக்குது. ஸ்கூலிங் முடியுது, காலேஜ் முடியுது, அதுக்கப்புறம் நமக்கு ஒரு டாஸ்க் இருக்கு. என்ன டாஸ்க்கு?
வேலைக்கு போயே ஆகணும். கல்யாணம்னு சொல்ல மாட்டேன்றீங்களே யாரும். சரி, வேலைக்கு போயே ஆகணும், சம்பாதிச்சே ஆகணும்னு ஒரு டாஸ்க். அதுக்கப்புறம் கல்யாணம். கல்யாணம் ஆகணும்னு என்ன டாஸ்க்கு தெரியும் நமக்கு. பொண்டாட்டியை நம்ம பாதுகாத்தே ஆகணும், பராமரிச்சே ஆகணும். அதுக்கப்புறம் பிள்ளைகள், அந்த பிள்ளைகளை வளர்த்தே ஆகணும். அப்போ பிள்ளைகளை வளர்க்கிறது எப்படி? திரும்ப அவன் ஸ்கூல் படிக்கிற பருவமாக தான் அவனை ஸ்கூலுக்கு நம்ம அனுப்பியே ஆகணும். நம்ம குழந்தையா இருக்கும்போது எப்படி நம்ம ஸ்கூலுக்கு போயே ஆகணுமோ அந்த மாதிரி நமக்கு ஒரு குழந்தை வந்துடுச்சுன்னா அந்த ஸ்கூலை அந்த குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பியே ஆகணும். அப்படிதானே? இடையில அவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொன்னா அந்த டாஸ்க்கை முடிக்கிறதுல அவனுக்கு பிரச்சனை இருக்கு. அப்படிதானே? பொருளாதாரமே அவனுக்கு பிரச்சனை ஆகி போச்சு, ஃபீஸ் கட்டி படிக்க வைக்க முடியல, என்ன செய்வான்? டக்குன்னு பெரிய கான்வென்ட்லேருந்து சாதாரண ஒரு மெட்ரிக் ஸ்கூலுக்கு மாற்றுவான். அப்படிதானே? மாதம் மாதம் டேர்ம் ஃபீஸ் கட்டிக்கிட்டு இருந்தவன் வருஷத்துக்கு ஒரு வாட்டி மட்டும் கட்டினா போதுங்கிற ஸ்கூலுக்கு வருவான். அங்கேயும் அவனுக்கு பிரச்சனை, என்ன செய்வான்? விட்டுருவானா? டக்குன்னு இறங்கி வருவான். கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே இங்கிலீஷ் மீடியம் எங்கேயாவது கிடைக்குதான்னு பார்ப்பான். ஆக மொத்தம் எப்படியாவது பிள்ளைய அவன் என்ன செஞ்சாகணும்? ஸ்கூலுக்கு அனுப்பி ஆகணும். அந்த இங்கிலீஷ் மீடியமும் படிக்க முடியலையா, பரவாயில்லப்பா, ஏதாவது ஒரு கார்பரேஷன் ஸ்கூல்லையா சேர்த்துறான், நான் என் பிள்ளை என்ன ஆகணும் படிச்சு. இதெல்லாம் மனிதன் மீது சுமத்தப்பட்டிருக்கிற டாஸ்க் இந்த உலகத்தில் வாழும்போது. அப்படிதானே? குழந்தைகள் வளருது, பொம்பளை பிள்ளையா இருந்தால் அதை நம்ம ஒரு விதமாக வளர்க்கணும், ஆம்பளை பிள்ளையா இருந்தால் அது விதமாக வளர்க்கணும். மார்க்க கல்வி ஒழுக்கம் எல்லாம் கொடுத்து தர்பீத்தோடு தர்த்தீபோடு கொண்டு வரணும். இப்படி ஒவ்வொரு பருவத்திலும் ஒவ்வொரு டாஸ்க் அவனுக்கு இருக்கு. அவன் இறந்ததற்கு பிறகு அவன் மீது சுமத்தப்பட்டிருக்கிற ஒரே டாஸ்க் என்ன? எது? அவன் இந்த உலகத்தில் வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தம் உள்ளதாக மாற வேண்டும். அவன் மரணித்த உடனே சத்தியமா அவன் எதை பத்தி யோசிக்க போறதில்லை. எது? என் மனைவி மக்கள் இருக்கிறாங்களே, அவங்க உணவுக்கு என்ன பண்ண போறாங்க, அது உண்மையிலேயே மனிதாபிமானப்படி உலகத்தில் உள்ளவங்க தான் அதை யோசிப்பாங்களே தவிர மரணித்தவன் அதை யோசிப்பானா? அவன் சத்தியமாக அதை குறித்து யோசிக்கவே போறதில்லை. அவன் கவலை போறா கபருக்கு போன உடனே மன்ற புக்க அந்த கேள்விக்கு அவன் பதில் சொல்லி ஆகணும். இப்படிதானே? யோசித்து பாருங்க, அல்லாஹ் மனிதனுடைய வாழ்க்கையை எப்படி வைத்திருக்கிறான். நம்ம எதை எதையோ டாஸ்க் டாஸ்க் என்று நினைத்து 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 அதற்கு கூடுதலான கணங்களை கொடுத்து கொடுத்து நம்முடைய தோள் மேல என்ன செய்யறோம்? தாங்க முடியாத பாரங்களை ஏற்றி வைத்திருக்கிறோம். சுமைகளை கூட சுகமாக நினைத்து சுமந்து கொண்டிருக்கிறோம் எங்க உலகத்தில் வாழும்போது. ஆனால் மரணம் என்கிற ஒன்று அவனுக்கு வந்துருச்சுன்னா அங்க அவனுக்கு எஞ்சி இருக்கிற ஒரே ஒரு விஷயம் எது? இந்த மூணு கேள்விக்கு பதில் சொல்லி பாஸ் ஆயிரணும். அதுக்கப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மஹ்ஷர் மைதானத்தில் மக்களை கூட்டின உடனே அங்கே எப்படியாவது சுலபமான முறையில் இறைவனால் கேள்வி கணக்கு கேட்கப்பட்டு வலது கரத்தில் பட்டோலை வழங்கப்பட்டு அவன் எங்க போயிடணும்? சொர்க்கவாசி ஆயிரணும். அப்ப அந்த சொர்க்கவாசியாக ஆக வேண்டும் என்றால் அவனுக்கு மீது சுமத்தப்பட்டிருக்கிற ஒன்னே ஒன்று என்னது? பாவங்கள் மன்னிக்கப்படும். வேற எதுவுமே கிடையாது. பாவங்கள் மன்னிக்கப்படுதல்ங்கிற ஒரே ஒரு அந்த ஒரு கடமையை அவனோடு தோளோடு தோள் நின்ற ஒட்டு மொத்த முஸ்லீம்களும் எடுத்துக்கொள்கிறார்கள். அவனுக்கு தெரியுமா இவங்கெல்லாம் பாவ மன்னிப்பு கேட்கிறது? அவனோடு நம்ம இருந்த தோளோடு தோள் நின்று தொழுதிருக்கிறோம் என்கிற அந்த அந்த ஒற்றுமையின் வெளிப்பாடு, அந்த சகோதரத்துவனுடைய சகோதரத்துவத்தினுடைய பிரதிபலன் என்னது? உணர்வுபூர்வமாக அந்த ஜனாசா தொழுகையில் நின்று கொண்டு நீங்கள் கேட்கிற அந்த துவா. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது அல்லாஹும்ம ஃபிர் லஹு, முதல் விஷயம், யா அல்லாஹ் அவருக்கு நீ எதை கொடுத்து விடு? மன்னிப்பை கொடுத்து விடு. அதனாலதான் அது பிரமாதப்படுத்தப்படுகிறது, பிரதானப்படுத்தப்படுகிறது, பிரதமப்படுத்தப்படுகிறது. எது? பாவ மன்னிப்பு. சொர்க்கத்தில் அவன் அனுபவிக்க வேண்டிய ஆயிரம் இன்பங்கள் இருந்தாலும், சொர்க்கத்தில் அவன் காண வேண்டிய ஆயிரக்கணக்கான சுகங்கள் இருந்தாலும், அந்த எல்லா இன்பங்களும் எல்லா சுகங்களும் அவனுக்கு கிடைக்க வேண்டுமானால் முதல்ல அவனுக்கு என்ன நடக்கணும்? அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அதனாலதான் அல்லாஹும்ம கஃபிர் லஹு. ஆனா இன்னைக்கு உணர்வே இல்லாமல் இந்த பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டு நிறைய பேர் கையை கட்டி கையை கட்டி அவுத்து விடுறோம். ஜனாசால போய் நீங்க நின்று அந்த ஜனாசா தொழுகை சட்டங்கள்லாம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அங்க நீங்க இந்த ஜனாசாவுக்கு மையத்துக்கு ஓத வேண்டிய அந்த துவாவை ஓதும் போது உங்களுக்கு இந்த உணர்வுகள் வரணும். என்னோடு இருந்த, என்னோடு இதுவரைக்கும் இருந்து இன்றைக்கு இறந்து போன இந்த சகோதரனுக்கு நான் என்ன செய்யறேன்? என்னுடைய இறுதி காணிக்கையை நான் செலுத்துகிறேன். அல்லாஹும்ம கஃபிர் லஹு, யா அல்லாஹ் அவனை மன்னித்து விடு. இப்படி நமக்கு உணர்வு பூர்வமா துவா கேட்கிற மனிதர்களை நாம் இந்த உலகத்தில் சம்பாதித்திருக்க வேண்டும். அதை நம்ம உயிர் உயிர் வாழும்போது நம்ம நினைச்சு பார்க்கணும். உயிரோடு நம்ம வாழும்போது நினைத்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன? இப்படி உணர்வு பூர்வமாக நமக்கு பிரார்த்தனை செய்கிற மனங்களை, மனிதர்களை நாம் சம்பாதித்திருக்கிறோமா? ரொம்ப முக்கியம். பணங்களை சம்பாதிப்பதை விட மனங்களை சம்பாதிக்க வேண்டும். ஏன்? அந்த மனம் தான் நமக்காக துவா கேட்க போகுது. நம்ம பேங்க்ல இருக்கிற பணம் நிச்சயமா நமக்கு துவா கேட்காது. பணம் துவா கேட்குமா? மனம் துவா கேட்குமா? அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸான முறையில் நம்ம தர்மம் செஞ்சா அது நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும், அது வேறு. ஆனால் உலகத்தில் நமக்காக நாம் இறந்ததற்கு பிறகு பிரார்த்தனை செய்வது எது? நல்ல குணம் கொண்ட மனங்கள். அதனாலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பாலைவன பெருவெளியில் விட்டு விட்டு போகும்போது கேட்ட பிரார்த்தனை என்ன? இஜஅல் அஃபீதத்தம் மினன் நாசி தஹ்வி இலைஹிம். யா அல்லாஹ், அவர்கள் மீது மையல் கொள்கிற, அவர்கள் மீது ஆசை வைக்கிற, அவர்கள் மீது அக்கறை எடுத்துக் கொள்கிற, ஆதரவாய் இருக்கிற சில இதயங்களை அவர்கள் பக்கம் அனுப்பி வை. மனிதர்களை அனுப்பி வைன்னு அவங்க கேட்கல. அஃபீதத்தன், அஃபீத் என்றால் ஜம்உல் ஃபுவாத். ஃபுவாத் என்றால் என்ன? இதயம், இருதயம். அவர்கள் மீது இரக்கம் கொள்கிற, மையல் கொள்கிற, ஆசை கொள்கிற, ஆறுதலாய் ஆதரவாய் இருக்கிற மனங்களை அனுப்பி வை அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அந்த மனங்கள் தான் நமக்காக நின்று என்ன செய்ய போகுது? துவா கேட்க போகுது. அதனால் தான் இஸ்லாமிய மார்க்கத்தில் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருக்கிறது, குஃபார்களை நீங்கள் உற்ற நேசர்களாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். யாரை நீங்க உற்ற நேசர்களாக எடுத்துக்கொள்ளணும்? ஈமான் கொண்ட இறை நம்பிக்கையாளர்கள். ஏன்? அந்த இறை நம்பிக்கையாளன் தான் நீ செத்து பிணமாய் கிடக்கும் போது உனக்காக இறுதி காணிக்கையை செலுத்துவான். அல்லாஹும்ம கஃபிர் லஹு, யா அல்லாஹ் அவனுக்கு நீ என்ன செய்ய? மன்னிப்பை கொடுத்து விடு. அந்த மன்னிப்பு அவனுக்கு கிடைத்து விட்டால் என்ன அர்த்தம் அது? வர்ஹம்ஹு, அவன் மீது இரக்கம் காட்டு. மன்னிப்பு கொடுத்துட்டான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. பாவங்களுக்கு பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைச்சாச்சு. அதோட அவனுடைய கதை முடிஞ்சிருமா? அடுத்தவன் சொர்க்கம் போகணும்னால அது யார்கிட்ட இருக்குது? அல்லாஹ் கிட்ட தான் இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி சொல்வார்கள், உங்களில் யாரும் அவர்களுடைய அமல்கள் அவர்களை சொர்க்கத்தில் நுழைத்து விடும் என்று நினைத்து விடாதீர்கள். தெளிவான ஸ்டேட்மெண்ட். உங்களில் யாரும் அவருடைய நல்லமல் மட்டுமே அவரை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும் என்று நினைத்து விடாதீர்கள். உடனே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, வலா அன்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே உங்களுக்குமா இந்த நிலை? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் கூட யோசிக்காமல் சொல்கிறார்கள், ஆம், எனக்கும் தான் இந்த நிலை. வலாக்கின் அல்லாஹ தகம்மதனி பிரஹ்மதிஹி, அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு என்னை மூழ்கடித்திருக்கிறான். நாங்க அப்போ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தையும் சிறப்பையும் தந்திருப்பது எதை கொண்டு? அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு. அதனாலதான் ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹ் லின்த லஹும். நபியே, உமது இறைவனின் தனிப்பெரும் அருள்தான் காரணம் நீங்கள் அவர்களோடு நளினமாய் நல்ல முறையில் நடந்து கொண்டீர்கள். அப்ப அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை தாண்டி இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. அதனாலதான் நம்ம அங்க என்ன கேட்கிறோம்? அல்லாஹும்ம ஃபிர் லஹு வர்ஹம்ஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை குறித்து நமக்கு அப்படித்தான் சொன்னாங்க. அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தை எத்தனை மடங்காக பிரித்தான்? நூறாக பிரித்தான். நூறாக பிரித்து ஒன்றே ஒன்றை மட்டும்தான் இந்த உலகத்திலே கொடுத்திருக்கிறான். இது உலக மக்கள் முழுவதும் தன்னுடைய சக படைப்பினங்கள் மீதும் உயிரினங்களின் மீதும் உற்றார் உறவுகளின் மீதும் இரத்த பந்தங்களின் மீதும் சதை பிண்டங்களின் மீதும் அவர்கள் காட்டுகிற அத்துணை அக்கறையும் ஆறுதலும் அன்பும் இரக்கமும் கருணையும் எல்லாமே எதை வச்சுதான்? அந்த ஒன்னே ஒன்னை வைத்துத்தான். இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்கள் மீது இரக்கம் காட்டுகிறானே. வானங்கள், பூமி, மரம், நிலம், செடி, காற்றுன்னு எல்லோ எத்தனையோ விஷயங்களை படைத்து பரிபாலித்து ரட்சித்து பரிபக்குவப்படுத்தி மழைகளை பொழிய வைத்து காற்றை வீச வைத்து அருட்கொடைகளை அள்ளி தெளித்து உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உடல் உறுப்புகளை செவ்வனே கொடுத்து எல்லாம் இதுல வர்றதுதான். அந்த ஒரே ஒரு பர்சன்டேஜ். மீதி தொண்ணூத்தி ஒன்பது எங்க இருக்குது? அங்கதான். எந்த இடத்துல? மறுமையில். அதை நம்ம கேட்கிறோம் வர்ஹம்ஹு. அங்கே நாம் கேட்கக்கூடிய ரஹ்மத்திற்கும் உலகத்திலே நாம் கேட்கிற ரஹ்மத்திற்கும் இடையே இமாலய வித்தியாசம் இருக்கிறது. இங்கே நம்ம கேட்கிற ரஹ்மத்துங்கிறது அல்லாஹ்வுடைய ஒரு மடங்கு ரஹ்மத். அந்த மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொழிய இருக்கிறானே, அது எத்தனை மடங்கு? தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு ரஹ்மத் அங்கே இருக்கிறது. அதனாலதான் பாவ மன்னிப்புக்கு அடுத்தபடியாக வர்ஹம்ஹு, யா அல்லாஹ் அவனுக்கு நீ இரக்கம் காட்டு. அடுத்து என்ன? வாஃபிஹி, அவனுடைய பிழைகளை பொறுப்பாயாக. வஅஃபு அன்ஹு, அவனுடைய தவறுகளை அகற்றுவாயாக. ரெண்டுமே இருக்கு. வஆஃபிஹி, அவனுக்கு ஈடேற்றத்தை வழங்குவாயாக. வஅஃபு அன்ஹு, அவனுடைய பிழைகளை பொறுத்தருள்வாயாக. ஆஃபி, ஆஃபினா ஆஃபியத்துங்கிறோமே, ஈடேற்றம், சுகம், ஆரோக்கியம். உலகத்திலே வாழும்போது மனிதனுக்கு ஆரோக்கியம் தேவை. மரணித்ததற்கு பிறகு அவனுக்கு ஆஃபியத்து தேவை. அதனாலதான் அங்க என்ன கேட்கிறோம் நம்ம? ஆஃபிஹி, அவனுக்கு சுகத்தை கொடு, ஈடேற்றத்தை கொடு. அடுத்து என்ன? வஅஃபு அன்ஹு, அவனுடைய பிழைகளை பொருள் தருள்வாயாக. அப்பதான் நம்ம ஆரம்பத்திலே மன்னிப்பை கேட்டுட்டோமே, அதுக்கப்புறம் என்ன பிழைகளை பொறுத்தருள்வாயாக? முதல்ல ஸ்டார்டிங்ல என்னங்க வருது? வஃபிர் லஹு, யா அல்லாஹ் அவனுக்கு நீ மன்னிப்பை தருவாயாகன்னு கேட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன? வஅஃபு அன்ஹு என்றால் பாவங்களுடைய வீரியத்தையும் பாவங்களுடைய வகைகளையும் உலகத்தில் வாழுகிற மனிதன் உணர வேண்டும் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறப்பிற்கு பிறகு கூட பாவங்களின் வகைகளை இரண்டாக பிரித்து முதல் வகை பாவங்களை முற்றுமாக யா அல்லாஹ் மன்னித்து விட்டு இரண்டாம் வகை சிறு குறு பிழைகளை கூட பொறுத்தருந்து விடு யா அல்லாஹ். மனிதன் பெரிய பாவங்களை செய்திருக்கிறான் என்றால் அதற்கு அல்லாஹ்வுடைய மன்னிப்பு வேண்டும். சிறு குறு பிழைகளை செய்திருப்பானே, அந்த சிறு குறு பிழைகள் வந்து பொறுக்கப்பட வேண்டும். பொறுக்கப்பட வேண்டும் என்றால் அல்லாஹ் அதை ஒரு கன்சிடரேஷனுக்குள் கொண்டு வராமல், அல்லாஹ் அதை ஒரு பரிசீலிக்கும் ஒரு தன்மை கொடுத்து, அந்த தவறுக்குரிய ஒரு கணத்தை கொடுத்து பரிசீலிக்கும் தன்மைக்கு அதை கொண்டு வராமல், உள்ளேயே கொண்டு வராமல் விட்டுறியா அல்லாஹ்னு அர்த்தம். அது ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து வழக்கே போடாமல் எங்களை விடுவி என்று சொல்லுவோமா இல்லையா? சில விஷயங்கள் இருக்கு, பிள்ளைகளை நம்ம கண்டிக்கிறோம், எல்லா விஷயத்துக்கும் கண்டிச்சிருவோமா?
பார்ப்போம் சில விஷயங்கள், சில விஷயம் அப்படி கண்டும் காணாம போவோம். இப்படிதானே? ஃப்ளோவில் கொஞ்சம் புள்ள மரியாதை இல்லாமல் நம்மளை பேசிடுச்சு, என்ன செய்வோம் நம்ம? உடனே பிடிச்சிக்கிட்டு கம்ப தூக்கிறோமா? சரி, சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறோம், கொஞ்சம் ஃப்ளோவில் அப்படி இப்படி தான் இருக்கட்டும், அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போறோமா இல்லையா? இந்த மாதிரி வஅஃபு அன்ஹு, பிழைகளை பொறுத்து விடியா அல்லாஹ். அப்போ பாவங்களை மன்னித்து விடு, பிழைகளை பொறுத்து விடு. அப்போ இறந்ததற்கு பிறகு ஒரு மனிதனை தூய்மையாக்குகிற பணியில் அவன் நின்று அந்த அஞ்சு செகண்ட்ல எப்படி ஏற்படுத்துகிறான் பாருங்கள். அதனாலதான் சகோதரத்துவங்கிறது ரொம்ப முக்கியம். தோளோடு தோள் நின்று தொழுபவனுடைய அந்த சகோதரத்துவத்தினுடைய விலை மதிப்பு புரியுதா? எந்த அளவிற்கு அவன் ஆழமான ஒரு பிரார்த்தனை நமக்காக அந்த நேரத்திலே செய்கிறான் பாருங்கள். இறந்ததற்கு பிறகு நமக்கும் இந்த உலகத்திற்கும் இடையே இருக்கிற தொடர்பு அறுபட்டு போய்விடுகிறது அல்லாஹ்வுடைய பார்வையில். உண்மைதானது. ஆனாலும் உங்களுக்கே தெரியாமல், உங்கள் உணர்வுகளுக்கே புரியாமல் உங்களுக்காக ஈமான் கொண்ட சில சொந்தங்கள் என்ன செய்கிறது? அல்லாஹ்விடத்தில் உரிமையோடு வேண்டுகோள் வைக்கிறது. யா அல்லாஹ் வஅஃபு அன்ஹு, அவனுடைய பிழை பிழைகளை பொறுத்தரு பொறுத்தருள்வாயாக. சரி, பிழைகள் பொறுக்கப்பட்டாச்சு, ஈடேற்றம் வழங்கப்பட்டாச்சு, இரக்கமும் கிடைக்க பெற்றாச்சு, மன்னிப்பும் அருளப்பட்டு விட்டது. அதற்கடுத்து என்ன நடக்க போகிறது? வஅக்ரிம் நுசுலஹு, அவனுடைய விருந்தை, அவனுடைய புகலிடத்தை, அவனுடைய செல்லும் இடத்தை கண்ணியப்படுத்தியா அல்லாஹ். போகிற இடத்துல எப்படி போனோம்? அவன் மதிப்போடு மரியாதையோடு போகணும். ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விருந்தாளி நம் வீட்டிற்கு வந்தால் அவன் எப்படி உபசரிக்கப்படுவானோ, எப்படி அவன் வரவேற்கப்படுவானோ, அப்படிப்பட்ட ஒரு வரவேற்பை இவனுக்கு உன்னிடத்தில் குடியா அல்லாஹ் அப்படின்னு உங்களோடு தோளோடு தோள் என்ற சகோதரர்கள் துவா கேட்கிறார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம் இது! அதான் வஅக்ரிம் நுசுலஹு, அவருடைய விருந்தை, அவருடைய தங்கும் இடத்தை, அவருடைய செல்லும் இடத்தை கண்ணியப்படுத்தியா அல்லாஹ். அடுத்து என்ன? வவஸ்ஸிஅ முதுகலஹு, அவருடைய நுழைவிடத்தை விசாலப்படுத்து. ஏன்னா இவரு லேட்டா தான் போக போறார், மரணித்த அடுத்த நாளே மேல போயிடுவார், ஐ மீன் சொர்க்கத்துக்கு போயிடுவாரா? அப்படி இல்லை. அல்லாஹ் ஒரு செட்டப்போடு வைத்திருக்கிறான். யார் இந்த உலகத்திலே இறந்தாலும் இறந்தது போது அவங்களுக்கு என்ன வாழ்க்கை இருக்குது? பர்சக் என்கிற திரைமறைவு வாழ்க்கை இருக்கிறது. ஒட்டுமொத்த உலகத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழித்து மண்ணோடு மண்ணாகி மக்கி உக்கி போன எலும்புகள் ஆனதற்கு பிறகு எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக எழுப்பி நிற்க வைத்துத்தான் பிறகு சொர்க்கம் நரகம் என்கிற தீர்ப்பை தரப்போகிறான். அந்த சொர்க்கம் நரகம் என்கிற தீர்ப்பு வரும் வரைக்கும் இவர் இருக்க போகிற இடம் எது? கபர். அப்படிதானே? அப்ப அந்த கபிரிஸ்தானில் அந்த மண்ணறை வாழ்க்கை அவருக்கு விசாலமானதாக இருக்க வேண்டும் என்பதற்காக வவஸ்ஸிஅ முதுகலஹு, அவருடைய நுழைவிடத்தை விசாலப்படுத்தியா அல்லாஹ். இங்கே நல்லா நமக்கு புரிஞ்சுக்கணும், நம்ம நுழைகிற இடம் விசாலமாக இருக்க வேண்டும் என்றுதான் கேட்கப்படுகிறது. அலங்காரப்படுத்தியா அல்லாஹ் அப்படிலாம் அங்க கேள்வி இல்லை. அங்க விஷயம் என்ன? வஸ்ஸிஅ, விசாலமாக வரங்க, ரொம்ப நிம்மதியாக. அன்று பிறந்த பாலகன மாதிரியா இல்ல புதிதாக கல்யாணமான மாதிரியா? எப்படி உறங்கினாங்க? ரெண்டு தூக்கத்துக்கு வித்தியாசம் இருக்கு. அங்க நம்ம தூங்குறது எப்படி தூங்கணும்? திருமணமான புதிதில், கல்யாணமான ஆரம்பத்தில் எப்படி ஒரு சுகமான உறக்கம் ஒருத்தனுக்கு வருமோ அந்த மாதிரி நம் கனௌமத்தில் அரூஸ், திருமணமான புதிதில் பார்க்காத ஒன்றை அவன் பார்த்ததற்கு பிறகு அவனுக்கு கிடைக்கிற ஆனந்தத்தினுடைய அந்த மகிழ்ச்சியினுடைய எல்லை, அந்த ஒரு அயர்வு, ஒரு சோர்வு அவனுக்கு ஒரு ஆழ்ந்த உறக்கத்தை தரும். எந்த சக்தியும் அவ்வளவு சீக்கிரம் அவனை எழுப்பிட முடியாது. அந்த உறக்கம்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக ஆனந்தமான ஒரு ஓய்வெடுக்கிற உறக்கம். அந்த ஒரு உறக்கத்திலே அவன் இருக்க வேண்டும். அப்ப அதனால அப்போ அந்த இடம் எப்படி இருக்கணும்? விசாலமாக இருக்க வேண்டும். முதுகலஹு, அவருடைய நுழைவிடத்தை அல்லாஹ் விசாலப்படுத்து. அடுத்து என்ன? வஹ்சில்ஹு, அவரை குளிப்பாட்டியா அல்லாஹ், அவரை தண்ணீரில் நனைத்து விடியா அல்லாஹ், அவரை குளிக்க குளிப்பாட்டியா அல்லாஹ். எதில்? பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரதி. மானா என்னது? தண்ணீர். சல்ஜினா என்னது? ஐஸ் கட்டி, அதாவது பனி. பரதுனா ஆலங்கட்டி, பனிக்கட்டி. இந்த ரெண்டுக்கும் உலமாக்கள் ஒரு அருமையான ஒரு அர்த்தத்தை கொடுக்கிறார்கள். என்னன்னா, மனித கைப்படாத தூய்மைப்படுத்துகிற உபகரணங்கள். தண்ணி மேபி மனிதனுடைய கைப்படும், ஆனா அல்லாஹ் அங்க கொடுக்கிற தண்ணி வேற. இருந்தாலும் தண்ணீர் என்பது மனித பார்வைக்கு உட்பட்ட ஒன்று, மனிதனுடைய கைக்கு அகப்படக்கூடிய ஒன்று, மனித கைகள் தீண்டப்படக்கூடிய ஒன்று. ஆனால் அந்த ஆலங்கட்டியும் பனிக்கட்டியும் மனித கைகளால் தீண்டப்பட முடியாத அளவிற்கு, அதை பிறரை சுத்தம் செய்வதற்கு பிறரை கழுவுவதற்கு என்ன செய்ய முடியாது, அவர்களால் அவர்களால் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட மனித கைகள் படாத, மனித கைகள் தீண்டப்படாத தூய்மையான தண்ணீரை கொண்டும் ஆலங்கட்டிகளை கொண்டும் பனிக்கட்டிகளை கொண்டும் அவரை குளிப்பாட்டு. எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு துவா. இப்படி துவா கேட்கிற சகோதரர்களை நாம் உருவாக்க வேண்டும். சகோதரர்களே, நம்ம இறந்ததற்கு பிறகு எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு கலாச்சாரத்தை, ஒரு பண்பாட்டை இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. இந்த விஷயத்தில் தான் இஸ்லாமும் ஏனைய மதங்களும் வித்தியாசப்படுகிறது. மற்ற மதத்தில் ஒருத்தர் செத்துட்டானா என்னங்க நடக்குது? என்னெல்லாம் நடக்கக்கூடாதோ எல்லாமே நடக்கும். இருக்கும்போது எப்படி அவனுக்கு எல்லாத்தையும் படாத பாடுபடுத்தினார்களோ அதே மாதிரி இறந்ததற்கு பிறகும் படாத பாடுபடுத்துறது. வெடிகளை போட்டு அத்தை உடைச்சி மாலைகளை போட்டு பெரிய ஊர்வலமாக இழுத்துட்டு போய் டிராஃபிக்கை பிரச்சனை பண்ணி. ஆனால் நம்ம பிறந்தாலும் யாருக்கும் பிரச்சனை இல்லை, இறந்தாலும் யாருக்கும் பிரச்சனை இல்லை. நம்ம பிறந்தாலும் யாருக்கும் பிரச்சனை இல்லை, இறந்தாலும் யாருக்கும் பிரச்சனை இல்லை. அழகா கொண்டு போய் சந்தோஷமான முறையில தூய்மைப்படுத்தி அவனை சுத்தப்படுத்தி வாசனை திரவியங்கள் பூசப்பட்டு ஒரு கண்ணியமான முறையில் இறுதி சடங்கு நமக்கு நிறைவேற்றப்படுகிறது. அப்ப அந்த ஒரு உணர்வு நமக்கு வர வேண்டுங்கிறதுக்காகத்தான் அல்லாஹ்விடத்திலே இவன் போகும்போது எப்படிப்பட்ட தூய்மையான முறையில் போக வேண்டும் என்பதை நம்ம உணரும் அடிப்படையிலே நபிகள் நாயகம் அந்த துவாவினுடைய தொடர்ச்சியில் சொல்கிறார்கள், யா அல்லாஹ், அவனை தண்ணீரை கொண்டும் ஆலங்கட்டி பனிக்கட்டியை கொண்டும் ஆலங்கட்டியை கொண்டும் குளிப்பாட்டி விடு. அடுத்து என்ன? வனக்கிஹி, அவரை தூய்மைப்படுத்தி விடு யா அல்லாஹ். மினல் ஹதாயா, தவறுகளில் இருந்து அவரை தூய்மைப்படுத்து. அப்படின்னா என்ன? பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலும் அந்த பாவக்கரைகள் அவர்கள் மீது ஒட்டி இருக்குமே, அதையும் அகற்றிவிடு. உதாரணமாக ஒரு மனிதன் பாவம் செய்திருக்கிறான். பாவத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு ஒரு அழகான தத்துவம் ஒன்றை சொல்கிறது. ஒரு மனிதன் பாவம் செய்ய செய்ய அவனுக்குள் ஏற்படுகிற ஒரு ரசாயன மாற்றம் ஒன்று இருக்கிறது. என்ன மாற்றம் தெரியுமா? அவனுடைய உள்ளத்தில் ஒரு நெக்தத்துன் சௌதா, கருப்பு நிறத்தில் கருப்பு நிறத்தில் என்ன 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 ஒட்டப்படுது அவனுடைய உள்ளத்துல? ஒரு துரு, ஒரு டாட் ஒட்டப்படுகிறது. எப்படி நம்ம துரு பிடித்த இரும்பு என்று சொல்லுவோமோ அந்த மாதிரி கருப்பு நிறத்தில் ஒரு துரு, ஒரு புள்ளி போய் அவனுடைய இதயத்தில் ஒட்டப்படுகிறது. பாவங்களின் எண்ணிக்கை கூட கூட, பாவங்களின் வீரியம் விரிய விரிய அந்த கரையும் என்ன ஆகுது? விரிஞ்சுக்கிட்டே போகுது, அதுவும் பெருசாகிட்டே போகுது. இதெல்லாம் எந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டும் உங்களுக்கு சொல்லாது. இது வந்து எந்த ஹாஸ்பிட்டலும் எந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டும் சொல்லாது. இந்த ரிப்போர்ட்டை அல்லாஹ் மட்டுமே தான் அறிந்திருக்கிறான். அப்ப என்னதான் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைத்தாலும், மன்னிப்பு கிடைக்கப்பட்டு விட்டாலும் அந்த ஒட்டி இருக்கிற பாவக்கரைகளோடு அவனை உங்ககிட்ட வர வைக்காதயா அல்லாஹ். அவன் என்ன செஞ்சிரு? நக்கிஹி மின் மினல் ஹதாயா, தவறுகளில் இருந்து அவனை தூய்மைப்படுத்தி விடு. எப்படி தூய்மைப்படுத்தப்படணும்? கமா நக்கைத ஸௌபல் அப்யத மினத் தனஸ், அழுக்கிலிருந்து ஒரு வெள்ளை நிற ஆடையை நீ எப்படி தூய்மைப்படுத்துவாயோ அப்படி அவனை தூய்மைப்படுத்து. இப்படி ஒருத்தன் அல்லாஹ் கிட்ட போனானா அவனுக்கு டைரக்டா என்ன கிடைக்கும்? என்னங்க கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும். அப்போ உங்களுடைய சொர்க்கத்தையே நிர்ணயிக்கிற, சொர்க்கத்தையே தீர்மானிக்கிற அற்புதமான அதிசயமான ஒரு பிரார்த்தனை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த பிரார்த்தனை. மீண்டும் ஒரு முறை அந்த துவாவை ஓதி உங்களுக்கு வார்த்தைக்கு வார்த்தை இப்போது நாம் அர்த்தம் செய்கிறோம். அதை நீங்கள் மிகச்சரியாக உன்னிப்பாக கவனித்து என்ன செய்யணும்? நம்ம மனப்பாடம் பண்ணணும். இது என்ன நம்ம நமக்காக ஓத போறோம், அடுத்தவங்களுக்கு தானே ஓத போறோம், இதை ஏன் நம்ம வந்து மனப்பாடம் பண்ணணும்னு நினைச்சிடாதீங்க. இதுதான் ஷைத்தான் ஏற்படுத்துற செல்ஃபிஷ். நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லா தெரியும், நம்ம அடுத்தவங்களுக்காக ஏதாவது செஞ்சா நமக்கு ஆட்டோமேட்டிக்கா ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும். அதுக்காக அடுத்த பிள்ளையை கொடுத்துட்டு உங்க பிள்ளையை வளர்க்காதீங்கிற அர்த்தத்துக்கு அல்ல, மார்க்கம் நமக்கு சொல்லுகிற தத்துவம். ஏன் நமக்கு நன்றாக தெரியும், ஒவ்வொரு நாள் காலையிலும் ஒவ்வொரு நாள் காலையிலும் நமக்கென்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற மலக்குமார்கள் ஒரு சில வேலைகளை செய்கிறார்கள். என்ன வேலை தெரியுமா? யா அல்லாஹ், உன்னுடைய பாதையில் யார் ஒருவர் செலவு செய்கிறாரோ அவருக்கு நீ பிரதிபலனை ஏற்படுத்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க செலவுங்கிறது நீங்க உங்களுக்கு செய்ய போறீங்களா, அடுத்த ஆளுக்கு செய்ய போறீங்களா? அடுத்த ஆளுக்கு தான் செய்ய போறீங்க. ஆனா அதுக்கு நன்மை கேட்பதற்காக மலக்குமார்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி நமக்கு நல்லா தெரியும், யார் ஒருவர் இல்ல ஒரு மூமின், ஒரு இறை நம்பிக்கையாளர் இல்லாத நேரத்தில், அலா வஹரில் கைப், லஹரில் கைப்னா என்ன? ஒருவன் இல்லாத நேரத்தில் ஒருவனுக்காக துவா செய்கிறானோ அப்ப அங்க நமக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற மலக்கு என்ன சொல்றாரு? யா அல்லாஹ் இவருக்கும் அதையே தா, யா அல்லாஹ் அவனை முடிச்சிரு அப்படின்னா மலக்கு என்ன சொல்றாரு? மலக்கு என்ன சொல்றாங்க? இவருக்கும் அதையே தா. யா அல்லாஹ் அவருக்கு நன்மையை தான் இவர் ஒருத்தர் துவா கேட்டார்னா இந்த மலக்கு என்ன செய்றாங்க? யா அல்லாஹ் இவருக்கும் நன்மையை தான் துவா கேட்கிறாங்க. அப்ப அதனால இது போன்ற பிரார்த்தனைகள் என்னதான் நாம் பிறருக்கு செய்வதாக இருந்தாலும் அந்த இஹ்லாஸான ஒரு நிய்யத்து நம்முடைய உள்ளத்தோடு ஊடுருவும் போது இதனுடைய நன்மைகள் நிச்சயம் நாமும் பெறுகிறோம். அதனால ஆழமாக கவனியுங்கள். அல்லாஹும்ம இக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸ்லஹு வவஸ்ஸிஅ முத்கலஹு வக்ஸில்ஹு பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரதி வனக்கிஹி மினல் ஹதாயா கமா நக்கைத ஸௌபல் அப்யத மினத் தனஸ். அர்த்தத்தை பாருங்க. அல்லாஹும்ம ஃபிர் லஹு, யா அல்லாஹ் அவருக்கு மன்னிப்பை வழங்குவாயாக. வர்ஹம்ஹு, அவருக்கு கிருபை காட்டுவாயாக. வஆஃபிஹி, அவருக்கு சுகத்தையும் ஈடேற்றத்தையும் வழங்குவாயாக. வஅஃபு அன்ஹு, அவருடைய பிழைகளை பொறுத்தருள்வாயாக. வஅக்ரிம் நுசுலஹு, அவருடைய தங்குமிடத்தை கண்ணியப்படுத்துவாயாக. வவஸ்ஸிஅ முத்கலஹு, அவருடைய நுழைவிடத்தை விசாலப்படுத்துவாயாக. வக்ஸில்ஹு, அவரை நீ கழுவுவாயாக யா அல்லாஹ். பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரதி, தண்ணீரை கொண்டும் பனிக்கட்டியை கொண்டும் ஆலங்கட்டியை கொண்டும் அவரை நீ குளிப்பாட்டுவாயாக. வனக்கிஹி, அவரை தூய்மைப்படுத்துவாயாக. மினல் ஹதாயா, தவறுகளிலிருந்து அவரை தூய்மைப்படுத்துவாயாக. கமா நக்கைத ஸௌபல் அப்யத மினத் தனசி, அழுக்கிலிருந்து வெள்ளை வெளேர் என்கிற ஆடையை நீ சுத்தப்படுத்துவதை போல் தூய்மைப்படுத்துவதை போல் அவரையும் தூய்மைப்படுத்துவாயாக. இன்ஷா அல்லாஹ் இந்த துவா சொல்லலாமா? இன்ஷா அல்லாஹ். அக்கா யாராவது மௌத்தா போட்டு மௌத்தா போனோன்னு கேட்குறோன்னு வெயிட் பண்ணணும் அப்படி அந்த மாதிரி போயிடாம, யார் மௌத்தா போனாலும் யாருடைய ஜனாசால போய் நின்னா நம்ம என்ன செய்யணும்? இந்த துவா சொல்லணும். இங்கே இன்னொரு ஒரு சந்தேகம் நமக்கு வரணும். ஒருத்தர் நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறார் உயிர் வாழும்போது, இவர் போனாதான் நமக்கு நிம்மதி அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை டார்ச்சர் பண்ணியிருக்கிறார். அவரு மௌத்தா போயிட்டா அவருக்காக இந்த துவா ஓதலாமா வேணாமா? ஓதலாமா வேணாமா சொல்லுங்க? அவசியம் ஓதணும். ஏன்? ஈமான் கொண்ட எல்லா முஸ்லீம், ஏன்னா யாருடைய இருப்பும் யாருடைய இறப்பும் யாருக்கும் சோதனை கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம யாருடைய இருப்பும் யாருடைய இறப்பும் என்ன கிடையாது, யாருக்கும் சோதனை கிடையாது. எல்லாமே அல்லாஹ்வினுடைய விதிப்படிதான் நடக்கிறது. நம்முடைய பார்வைக்கு அவர் நமக்கு தொல்லை கொடுக்கிறார்னு தெரியுமே தவிர உண்மையான அவருடைய உள்ளத்துல உள்ளது யாருக்கு மட்டும்தான் தெரியும்? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் யாருடைய ஜனாசாவில் நாம் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்தாலும் நம்ம அந்த ஜனாசா தொழுகையில் இந்த துவாவை சொல்ல வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எண்ணங்களை தூய்மையாக்கி, நம்முடைய செயல்பாடுகளை தூய்மையாக்கி, அவன் விரும்புகிற ஒரு நல்ல மரணத்தை நமக்கு தந்து நல்லோர்களோடு மரணித்து நல்லோர்களோடு எழுப்பப்படக்கூடிய நல்ல பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.